சிவபெருமானே சித்தராக வந்து உருவாக்கிய நகரம் பற்றி தெரியுமா? கடந்த அத்தியாயத்தில் அது மதுரை என்று பார்த்தோம். ஆனால் அந்த நகருக்கு மதுரை என்ற பெயர் வர உண்மையான காரணம் என்ன தெரியுமா? அதன் பின்னணியில் இருக்கும் அந்த தித்திக்கும் ரகசியத்தை இன்று பார்ப்போம். வீடியோவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா இப்பவே அந்த பெல் பட்டனை தட்டிடுங்க. ஏன் தெரியுமா? சிவபெருமானின் ஒவ்வொரு திருவிளையாடலையும் கேட்கும் போதும் அதற்குரிய ஒரு தனிச்சிறப்பு பலன் உண்டு. முக்கியமா இன்றைய கதையை கேட்பவர்களுக்கு கிடைக்கப் போகும் அந்த மிகப்பெரிய நற்செய்தி என்னன்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சித்தர் கூறியபடியே குலசேகர பாண்டியன் பிரம்மாண்டமான நகரத்தை உருவாக்கினான். தாமரை வடிவத்தில் அந்த நகரம் அமைந்தது. நடுவே கோவில், அதை சுற்றி வீதிகள், மண்டபங்கள், நந்தவனங்கள், குளங்கள் என அனைத்தும் சிறப்பாக அமைக்கப்பட்டன. நகரின் காவல் தெய்வங்களாக அயனார், சப்தமாதர்கள், காளி, விஷ்ணு ஆகியோர் எல்லைகளில் நியமிக்கப்பட்டனர். நகரம் தயாரானதும் அதை புனிதப்படுத்த வேண்டும் என்று மன்னன் நினைத்தார். அப்போது சோமசுந்தர பெருமான் தனது ஜடாமுடியில் இருந்த சந்திரனிலிருந்து அமிர்தத்தை அந்த நகரத்தின் மீது தெளித்தார். அந்த தித்திக்கும் அமிர்தம் நகரம் முழுவதும் பரவி அதை தூய்மைப்படுத்தியது. சிவபெருமான் அருளிய மதுரம், அதாவது இனிமை அல்லது அமிர்தம் கலந்ததால் அந்த நகரத்திற்கு மதுராபுரி, மதுரை என்று பெயர் வந்தது. மன்னன் குலசேகர பாண்டியன் சிவ வழிபாடு செய்து தன் மகன் மலையத்துவஜ பாண்டியனிடம் ஆட்சியை ஒப்படைத்துவிட்டு இறுதியில் சிவலோகம் அடைந்தார். மதுரை திருநகரம் உருவான இந்த வரலாற்றை முழுமையாக கேட்பவர்களுக்கு சொந்த வீடு, மனை வாங்கும் யோகம் நிச்சயம் உண்டாகும். கடன்கள் அனைத்தும் தீர்ந்து நிம்மதி கிடைக்கும் என்பது திருவிளையாடல் புராணம் சொல்லும் வாக்கு. இந்த நல்ல பலன்கள் உங்கள் உற்றார் உறவினர்களுக்கும் போய் சேர புண்ணியத்தை தேடிக்கொள்ள மறக்காம இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இதே போல அடுத்த ஒரு அற்புதமான திருவிளையாடல் கதையோடு உங்களை சந்திக்கிற அதுவரைக்கும் நம்ம Divine Tamil Stories சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். ஓம் நமச்சிவாய்.